கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டுமாக இந்த யூடியூப் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் வாசிப்போம். ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மை உள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவ தூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் விசுவாசிக்கப்பட்டார், பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்து கொள்ளப்பட்டார். இங்கு தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், மாம்சத்திலே பிறந்தார். யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்றால் அது ஒரு ஆச்சரியமானது, ஒரு ரகசியம் அல்ல. இங்கே எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்திலே அமைந்திருக்கிறது. கால வரம்பிற்கு அப்பாற்பட்டவர். அவர் இந்த பூமியிலே பிறந்தபோது நாட்களுக்கும் மணிகளுக்கும் உட்பட்ட ஒரு எல்லைக்குள் வாழ்ந்தார். சர்வ வியாபி, அதாவது ஒரே நேரத்தில் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட தேவன் இப்பொழுது ஒரு எல்லைக்குள் உட்படுகிறார். ஒரு தேசத்திலே அவர் பிறக்கிறார். பெத்லகேமிலே பிறந்தார், அங்கே சுற்றி வளர்ந்தார், நாசரேத்திலே காணப்பட்டார், கானான் ஊரிலே காணப்பட்டார், எருசலேமுக்கு சென்றார், கப்பர்நகூமுக்கு சென்றார். எல்லா இடங்களிலும் அவர் சுற்றி வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எப்படிப்பட்ட நிலையிலே இருந்தார் மனிதனாக பிறப்பதற்கு முன்பதாக? அவர் சர்வ வியாபி, ஒரே நேரத்தில் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கக்கூடியவர். ஆனால் இந்த பூமியிலே அவர் மனித அவதாரத்திலே பிறந்தார். அவரை பார்த்தவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், தேவத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் அவருடைய சரீரத்திற்குள் வாசமாய் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆம், தேவத்துவம் எல்லாம் அவருடைய சரீரத்துக்குள் வாசமாய் இருக்கிறது. அவர் பிறக்கும்போது ஒரு சரீரத்துக்குள் எல்லாவற்றையும் அடக்கி கொண்டார். ஒரு மனித அவதாரத்திலே அவர் வரும்போது எல்லா தேவத்துவமும் அந்த சரீரத்துக்குள் அடக்கி கொள்ளப்பட்டது. அதாவது இந்த பிரபஞ்சத்தை படைத்தவர் அவர்தான், இந்த கோள்களை படைத்தவர் அவர்தான். பூமி என்னும் கோள்களுக்குள் அவர் மனிதனாக அவர் பிறந்தார். அவர் எங்கே இருந்தார்?
விண்ணுலக அரண்மனையில் இருந்தார். மாட்டு கொட்டகையிலே இப்பொழுது மாடுக்கு தீனி வைக்கக்கூடிய, தீவனம் வைக்கக்கூடிய இடத்திலே முன்னணையிலே அவர் பிறந்தார். அவர் சர்வ வல்லமை உள்ளவர். இப்பொழுது ஒரு உதவியற்ற நிலை, ஆதரவற்ற நிலை, சத்திரத்திலே இடமில்லை, அவருக்கு தங்குவதற்கு இடமில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவர் காணப்பட்டார். மரியாளுடைய கரத்திலே ஏந்தப்பட்டார். மரியாளை படைத்தவரே தேவன்தான். இப்பொழுது மரியாள் தன்னுடைய கரத்திலே ஏந்தி கொண்டிருக்கிறாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சர்வ ஞானி, சர்வ ஞானியாய் இருந்தவர் அவர் மனிதனாக பிறக்கும்போது ஞானத்திலும் புத்தியிலும் தயவிலும் அவர் வளர்ந்தார் என்று சொல்லி அந்த குழந்தை பருவ வளர்ச்சியை காட்டி சுட்டி காட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். இதை நாம் நினைத்து பார்க்கும்போது எல்லாவற்றிற்கும் உரிமையாளராகிய அவர் இந்த உலகத்திலே அவர் பிறக்கும்போது சர்வ ஞானியாக அவர் இருந்தவர் இந்த உலகத்திலே பிறக்கும்போது வளர்ச்சி அடையக்கூடிய நிலையிலே அவர் காணப்பட்டார். தான் படைத்த எல்லாவற்றையும் அவர்தான் படைத்தார். அந்த படைப்புகளுக்குள்ளாக அவர் பிறந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுதான் ஆச்சரியம், இதுதான் அதிசயம். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டது மிகப்பெரிய ஆச்சரியம். அதுதான் இந்த பகுதியை நாம் சிந்திக்கிறோம். எல்லாவற்றுக்கும் எஜமானாக இருக்கக்கூடியவர் அவர் மனித சரீரத்திலே வரும்போது அடிமையாக வந்தார். ஏன் வந்தார்? எதற்கு பிறந்தார்? அதுதான் இந்த பகுதியிலே சிந்திக்கிறோம். பாவமற்ற பரிசுத்த முள்ள தெய்வம் மனித சரீரத்திலே அவர் வந்தார். காரணம், இந்த பூமிக்கு அவர் வரும்போது பாவம் என்னும் காட்டிற்குள் அவர் வருவதற்கு காரணம் மனிதனை மீட்க, மனிதனை நேசிக்க, மனிதனை தம்மோடு இருக்கும்படியாக தெரிந்து கொள்ள இந்த பூமிக்கு அவர் வந்தார். அவர் இந்த பூமிக்கு வந்த நோக்கம் இதுதான். அவர் மாம்சத்திலே வெளிப்படக்கூடிய நோக்கம் இதுதான். அவர் இந்த பூமிக்கு வருகை புரிந்தது மனுக்குலத்தை மீட்கும்படியாக, மனுக்குலத்துக்காய் ரத்தம் சிந்தும்படியாக, மனுக்குலத்துக்காக ஜீவனை கொடுக்கும்படியாக, மனுக்குலத்தினுடைய ஆத்துமா அழியாமல் அது மோட்சம் அடைவதற்காக, பரலோகம் வருவதற்காக அவர் இந்த பூமிக்கு வந்து தன்னுடைய ஜீவனை கொடுக்க வந்தார். அவர் இந்த பூமியிலே வந்தது நோக்கம் நிறைவேற்றினார். ஆகவேதான் புறஜாதிகளிடத்தில் அவர் பிரசங்கிக்கப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு இந்த சுவிசேஷம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது.
ரட்சிப்பு யூதர்கள் வழியாக வருகிறது. அதை தாண்டி புறஜாதிகளுக்கு தேவனுடைய ஒளி, தேவனுடைய வெளிச்சம், தேவனுடைய நன்மை, தேவனுடைய கிருபை, தேவனுடைய இரக்கம் வருகிறது. அங்கே சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும் போது யார் ஒருவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார்களோ அதுதான் உண்மையான தேவ பக்தி. ஒரு தேவ பக்தி எங்கே இருந்து வரும் என்றால், யார் ஒருவர் கிறிஸ்துவனுடைய பிறப்பையும் ஆச்சரியமான பிறப்பையும் அவருடைய வாழ்க்கையும் அவருடைய பாடு மரணத்தையும் அவர் உயிர்த்தெழுதலையும் உண்மையாக விசுவாசிக்கிறார்களோ அங்குதான் உண்மையான தேவ பக்தி உண்டாகும். அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியம் என்று சொல்லி ஒன்று தீமோத்தேயு மூணு பதினாறில் நாம் தொடர்ந்து நாம் வாசித்தோம் இல்லையோ? அங்கு நாம் சிந்திக்கிறோம் தேவ பக்திக்குரிய ரகசியம். தேவ பக்தி ஒரு மனிதனுக்கு எப்படி வரும்? இந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலமாக மட்டுமே வரும். வேற எங்குமே தேவ பக்தி வராது. அவர் மாம்சத்திலே வெளிப்பட்டார். தேவன் உங்களையும் என்னையும் படைத்த தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். அதை யார் ஒருவர் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்குள்ளாக தேவ பக்தி பெருக்கெடுத்து ஓடும். இவரை தவிர வேறு எங்கும் தேவ பக்தி உண்டாகாது. இவர் கொடுக்கக்கூடிய அவருடைய ஜீவனுள்ள வார்த்தை, அவருடைய வாழ்க்கை, அவருடைய அன்பு உண்மையாகவே நீங்கள் உணர்வீர்கள் என்றால் உண்மையாகவே உங்களுக்குள்ளாக அந்த தேவ பக்தி எழும்பும். பிரியமானவர்களே, அவருடைய பிறப்பு நமக்குள்ளே உண்மையான தேவ பக்தி வர வேண்டும் என்று சொல்லி அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தரை விசுவாசியுங்கள். அந்த தேவ பக்திக்குரிய ரகசியமாகிய ஆச்சரியத்தை நீங்கள் உண்மையாகவே புரிந்து கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அவர் இந்த பூமிக்கு மீண்டும் வரப்போகிறார். அவரை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொண்டவர்கள் உங்களுடைய தேவ பக்தியை பெருகச் செய்யுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.